உங்க ராசிக்கும் நீங்க சந்திக்கிற நபர்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு தெரியுமா? இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில இம்சை தரும் நபர் யாருன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. விருச்சிகம். விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க தான் இம்சை. சும்மாவே இருக்க மாட்டாங்கன்னு புலம்புவாங்க. கும்பம். கும்பம் ராசிக்காரங்களுக்கு குழந்தைங்க தான் இம்சை. அடங்கவே மாட்டேங்கிறாங்கன்னு புலம்புவாங்க. மேஷம். மேஷம் ராசிக்காரங்களுக்கு உடன்பிறப்பே இம்சை. நம்மளை விட அவங்களுக்கு தான் மரியாதைன்னு புலம்புவாங்க. மிதுனம். மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் தான் இம்சை. நம்மள கலாய்ச்சே கொன்னுடுவாங்கன்னு புலம்புவாங்க. கடகம். கடகம் ராசிக்காரங்களுக்கு அவங்களோட துணை தான் இம்சை. ஒரு வார்த்தை புரிய மாட்டேங்குதுன்னு புலம்புவாங்க. துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு மாமியார் தான் இம்சை. நம்ம பேச்ச கேட்டா நல்லா இருக்கும்னு புலம்புவாங்க. தனுசு. தனுசு ராசிக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க தான் இம்சை. எப்ப பார்த்தாலும் நம்மள பத்தி தான் பேசுவாங்கன்னு புலம்புவாங்க. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு மாமியார் தான் இம்சை. நம்மளை விட அவங்க தான் பெரியவங்கன்னு நினைச்சுக்குவாங்க. கன்னி. கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்பா தான் இம்சை. என்னதான் பண்ணாலும் அவர் பையன்தான்னு புலம்புவாங்க. மகரம். மகரம் ராசிக்காரங்களுக்கு அம்மா தான் இம்சை. என்னதான் பண்ணாலும் அவர் பொண்ணுதான்னு புலம்புவாங்க. சோ இப்ப உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்க அவனுக்கு ஒரு நல்ல நண்பனும் ஒரு நல்ல குடும்பமும் போதும். உங்க ராசி இதுல இருக்கா? காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைபா ஒரு தட்டு தட்டி விடுங்க. நன்றி.